நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து வீரா வந்து கட்டி பிடிச்சி உதட்டிலே வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வீரா மாறன் ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சிட்டு அந்த இடத்துல உறங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சு மாறன் வந்து, ஏய் என்னடி உன் நடவடிக்கையே இப்போ வந்து சரியில்லையே, ஒரே மார்க்கமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மார்க்கமாக இருக்குது, நான் எப்பயும் போல தான் இருக்கேன், நீ தான் ஏதாவது தேவையில்லாமல் நினச்சிக்கிட்டு இருக்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லையே இப்போ ஒரு 2-3 நாளாக வந்து நீ ரொம்ப நெருங்கி நெருங்கி வர்ற மாதிரியே தெரியுதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம வீரா வந்து மனசுக்குள்ளே யோசிக்காங்க, இதையே வந்து நீ இப்போ தான் கண்டுபிடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படி நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து தெரியாத மாதிரி கேட்காங்க. ஏய் என்ன எல்லாத்தையும் செஞ்சுட்டு என்ன செஞ்சேன்னு மாதிரி நடிக்கிறியா நீ, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீ எங்கள் கடையில் பண்ணுறது வீட்டில் பண்ணுறது, நேற்று நைட்டு பாயை கூட நீ தான் ஒளிச்சு வச்சுருப்ப, கேட்டால் இல்லைம்ப, சரி விடு என்னமோ நடக்குது, ஆனால் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தான் ஒன்றும் புரியலை, நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து குளிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து வீரா வந்து குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு வந்துட்டு பீரோவை திறக்காங்க. அப்போ பார்த்தா உள்ளே வந்து மாறனோட சட்டையெல்லாம் இருக்குது. ஒரு நாள் வந்து மாறனோட சட்டையை போட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி வீட்டில் தான் அவன் இல்லையில, குளிக்க தானே போயிருக்கான், அதுக்குள்ளே அவன் போட்டு பார்த்துருவோன்னு சொல்லிட்டு ஒரு சட்டை எடுக்காங்க. சட்டை எடுத்துகிட்டு போடுறாங்க. போட்ட பிறகு கையை வந்து மடிச்சு விட்றாங்க. நீ வந்து முழங்கை வரைக்கும் சட்டை எப்பயுமே மடித்து தானே விட்டுருப்ப, அதே மாதிரி நானும் மடிச்சு விட்றேன் பாருன்னு சொல்லிட்டு அவர் முழங்கை வரைக்கும் மடிச்சு விட்டுருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மடிச்சு விட்டுட்டு அந்த சட்டையவே அப்படியே கண்ணாடி முன்னாடி பார்த்து கட்டி பிடிச்சி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தா கண்ணாடியில் வந்து மாறன் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. பார்த்தோன்னே வீராவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. ஏய் என்னடி ஏன் சட்டையை போட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே, சும்மா தான் நான் போட்டு பார்த்தேன், உன் சட்டை ஆம்பளை சட்டையை போட்டு பார்க்கணும்னு நினச்சேன், அதனால தான் போட்டு பார்த்தேன், உன் சட்டை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் கிடையாது, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, ஒழுங்காக உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்ட்டதுக்கு உண்மையை சொல்லணும், உன் சட்டையை போடக்கூட எனக்கு உரிமை கிடையாதா, சும்மா தான் போட்டு பார்த்தேன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நடிக்காதடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா வீரா வந்து டக்குன்னு மாறனை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாறனுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா நம்மளை வந்து கட்டி பிடிச்சிட்டாலே, இவளோட நடவடிக்கையே சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ கட்டி பிடிச்சிட்டாலே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவராலே அதுக்கடுத்து கண்ட்ரோல் பண்ண முடியலை. அவர் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. நம்ம வீரா வந்து ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிட்டு அந்த இடத்துல அப்படியே வந்து கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே மெதுவாக வந்து நம்ம மாறன் வந்து வீராவோட உதட்டில் வந்து லேசாக கிஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.